Cell number வந்து சார் சொன்னார் nine three eight five nine double one five zero one. Okay, இப்போ நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டு அழகாக சொன்னோம், ஒவ்வொரு ராசிக்கும் சொன்னோம். அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டாவது ராசியை ஆக்டிவேட் பண்ணோம். குரு சுக்கிரனுடைய நிலைப்பாடு தசாபுத்தி வச்சு நம்ம எப்படியெல்லாம் குபேரன் ஆகணும் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடு, இடம், பூமி. இடம் வாங்கிட்டா கூட இஎம்ஐ போட்டு வீடு கட்டிக்கலாம். அல்லது நம்ம பழைய வீடு வாங்குறதா புது வீடு வாங்குறதா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கு. பூர்வீக சொத்து அமையுமா, அதை அரை மணி நேரம் பேசலாம். அப்ப இத்தனையும் நம்ம இப்போ பூர்வீக சொத்துக்கு அஞ்சு எப்பயுமே லக்னத்தையும் எடுத்துக்கணும், ஒன்னாம் இடத்தையும். ஆனா அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதா, அடுத்தது ஒன்பதாம் இடம் அது பாக்கியத்தை கொடுக்குமா பார்த்துட்டு நாலாம் இடத்தையும் செவ்வாயும் பார்க்கணும். இப்படியெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி தான் கொடுக்கணும். அதனால்தான் அகில உலக மகளிர் ஜோ வந்து ஆராய்ச்சி மையனே வச்சிருக்குது. கோவை ஆராய்ச்சி மையமே எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா நம்மளோடது ஃபுல்லாவே ரிசர்ச். இன்னைக்கு ஏன் இந்த இடத்துல இப்ப நீங்க பார்க்குற ஒவ்வொரு காரங்களும் எனக்கு ஒரு தொடர்பு இருக்கு. அப்ப நம்மளோட வீடியோவை பார்க்கறதுக்கே தொடர்பு இருக்கும் பொழுது நம்ம இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இட ஒவ்வொரு விஷயத்துக்கும் எத்தனை பேர்த்த சந்திக்கிறோம், என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம், என்னென்ன பிரச்சனையிலேருந்து விடுபடுறோம், எல்லாத்துக்குமே ஒரு லிங்க் இருக்குதுங்க. அதுதான் ஜீவாத்மா பரமாத்மா அப்படிம்போம். அப்ப நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே அங்க எழுதிக்கிட்டே இருந்த விஷயப்படி நமக்கு நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப உங்களுக்கு நல்ல புண்ணியம் நிறைய பாக்கியம் வரணும்னா கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ஆன்லைன். அப்ப நம்ம ஒரு ஜோதிடம் சார்ந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து பரிகாரம் என்ன சொல்லுவாங்கங்கிற ஒரு ஆவலோட பாக்குறீங்க. அப்ப ஒரு பத்து பேத்துக்கு தட்டி விடுங்க, கமெண்ட் பாக்ஸ்லையும் கேளுங்க. அதே போல ஒரு ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன நினைச்சு இதை பார்த்துட்டு இருக்கீங்களோ அது சட்டுன்னு கிடைக்கும். ஏன்னா கம்யூனிகேஷனுங்கிறது பெருகக்கூடிய அமைப்பு. இப்ப இந்த செல்லுலயே சொல்லுவேன், இது ஒரு ஒரு விஷயம் கூட தெரிஞ்சிருந்துங்க. இப்ப பாருங்களேன், செல் அப்படின்னா சி மூணு ஆறு மூணு மூணு எப்படி பார்த்தீங்களா? அப்ப என்னன்னா உங்களுக்கு அந்த குருவும் சுக்கிரன் தான் இருக்கு. இது கூட நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். செல் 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 அப்படிங்கும்போது அது என்னது ரீச் ஆகிட்டே இருக்கு. அப்ப அதோடைய விஷயம் பாருங்க, குரு சுக்கிரன் தான். அப்ப அந்த குருவும் சுக்கிரனும் எவ்வளவு ஆளுமைத்தன்மையா இருக்குங்கிறத நீங்க இந்த பெரும்பணம் சிறுபணங்கிறத விஷயத்துல நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, அப்ப உங்களுக்கு பூமி சார்ந்து செவ்வாயோடைய பிரச்சனைகள் தீர செவ்வாய் நட்சத்திரமான அல்லது செவ்வாய் ராசியான மேசத்துக்கு எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிரச்சனையா இருக்குதுங்க, வாஸ்து குற்றமே இருக்கு, வீடே அமையல, பூமியும் அமையல அப்படின்னா கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, பிரச்சனை தீரும். பொதுவாக இந்த வீடு விஷயம்ங்கிறது ஒரு தங்கி வாழக்கூடிய விஷயம். அதனால நான் சொல்ற கிழமைக்கு முன்னாடி நாள் இரவே போய் தங்கி மறுநாள் காலையில முத பூஜையா பார்த்துட்டு வாங்க. ஒரு டைம் போயிட்டு வந்தாதான் கஷ்டம் நீங்கும், சரிங்களா? அப்ப மேசராசிக்காரங்க எல்லாருமே கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் சென்று வழிபாடு எடுங்க அப்படிங்கிறத சொல்றோம். என்னைக்கு போகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். இது வந்து அரிய தகவல், எந்த ஒரு இதுலேயும் கேள்விப்படாம இருப்பீங்க. அதனால எப்ப நீங்க ஆமா மேஷத்துக்கு சொல்லியிருக்கோம்
இது வந்து மேஷத்துக்கா மேடம்? மேஷத்துக்கு வந்து
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி செவ்வாய்க்கிழமை.
ஆமா, அங்க புதன், அதாவது ஆஹ் திங்கட்கிழமை நைட்டே போய் தங்கிட்டு சுவாமி பார்த்துட்டு வந்துருங்க.
இது எதுக்காக மேடம்? அவங்களுக்கு வீடு அமையும் செல்ல வேண்டிய கோவில்.
வீடு வீடு அமையும். ஆமா, வீடு பூமி இடம் ஏதாவது ஒண்ணு வாங்கணும், உங்க தகுதிக்கு ஏற்ப ஏறு நினைச்சிட்டு இருப்பீங்க. அடுத்தது ரிஷபம். ரிஷப ராசிக்கு விழுப்புரம் திருவரக்கரை வக்கர காளியம்மன், வக்கர காளியம்மன் எங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சு அல்லது மேப்ல போட்டுக்குங்க. பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு எடுங்க. என்னைக்குங்க? பௌர்ணமி அன்னைக்கு போய் அம்பாளுக்கு வஸ்திரம் வாங்கி சாத்தி வழிபாடு எடுங்க. ரொம்ப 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 ஆஹ் சிறப்பா இருக்கும். இந்த கோயிலுடைய விஷயமெல்லாம் நிறைய இருக்குங்க. ஏன்னா நம்மளுடைய குண்டலினி சக்தியெல்லாம் பெருகக்கூடிய அமைப்புல ஒரு சில ஆகம விதிப்படியெல்லாம் வந்து இங்க ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா நமக்கு அங்க போகக்கூடிய நேரம், நாள், நட்சத்திரம்லாம் கரெக்டா இருக்கணும். அதெல்லாம் இருந்தாதான்.
ஏன்னா நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு பலன் தரலன்னு சொல்றாங்க மேடம். அது காரணம் இதுதான் கரெக்டுங்களா?
ஆமா, இப்ப அப்ப நம்ம போ நம்மளுடைய திதிக்கு அது சரியில்லாம இருக்கும், அல்லது நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அது பகையா இருக்கும்.
ஓகே. ம்
அப்ப இதெல்லாம் வந்து இருக்கா, கரெக்டா இருக்கா, என்ன நாள், எந்த ஓரையில போகணும், இதெல்லாம் நீங்க ஃபோன் பண்ணி உங்க ஜாதகப்படி நான் சொன்ன மாதிரி உங்களுடைய நாலாம் பாவகம் செவ்வாய் பகவானுடைய அமைப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது மிதுனம். மிதுன ராசிக்கு வந்து நீங்க எங்க போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, அங்கிருந்து திருச்செந்தூர் போற வழியில திருக்கோவலூர், திரு கோவலூர் கேள்விப்படலைன்னா நெட்ல போட்டு பாருங்க. வைத்தியமா வைத்தியமா நிதி வைத்தியமா நிதி பெருமாள் கோயில் இருக்கும். அங்க போயிட்டு அந்த தீர்த்தத்துல கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவுறதெல்லாம் கூடாது. தீர்த்தத்தை எடுத்து தெளிச்சுட்டு சுத்தபத்தமாக பெருமாளுக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி துளசி மாலை வாங்கி சாத்தி வழிபாடு எடுத்துட்டு வரணும். இந்த கோயில் வழிபாடு உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் யோகத்தோட சகலமும் வந்து ஐஸ்வர்யத்தோட நாலாம் இடம் ஆக்டிவேட் ஆகும், நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கடகராசிக்கு எனக்கு வீடே அமையலைங்க, வீடு எனக்கு யோகம் உண்டா? முத ஜாதகத்தை பார்த்துக்குங்க எல்லா ராசிக்காரங்களும். இது பொதுவான பலன்தான். ஆனாலும் ஒரு டைம் ட்ரை பண்ணுனா கிடைக்கும். இல்லைங்க நான் ஜாதகம்லாம் பார்க்கலாம் மேடம், நான் ஒரு டைம் போயிட்டு வரேங்க அப்படி எல்லாமே உங்க இஷ்டம்தான். உங்களுக்கு என்ன பிராப்தம் இருக்கோ அதான் கிடைக்கும். அப்ப கும்பகோணம் அப்படிங்கிற ஊர் நான் உங்களுக்கு தெரியும், மாவட்டம் கும்பகோணம் மாவட்டத்துல ராமர் ஆலயம் அங்க இருக்கு. எங்க அப்படின்னா எங்க அப்படின்னா திரும் அதாவது ராமர் ஆலயம் திருமாத்தாள், திருமாத்தாள் ஆஹ் கண் கொடுத்த பெருமாள் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு. நெட்ல போட்டு பாருங்க இந்த டீட்டெயிலு. அங்க கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய குடியில கோலவல்லி ராமர், கோலவல்லி ராமர். இந்த இதெல்லாம் சூட்சுமமா நம்ம எடுக்கப்பட்ட ஒரு ஆலயம். இதெல்லாம் கவனமா பாருங்க, எழுதிக்கிங்க, நெட்ல போட்டு எடுத்து. இங்க வந்து எங்க அப்படின்னா ஆஹ் திருப்பலத்தால் அப்படிங்கிற இடத்துல ஒரு பதிமூணு கிலோமீட்டரு ப தாண்டி போனீங்கன்னா இருக்கும். இது நீங்க நெட்ல போட்டு எடுத்து கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ரொம்ப அருமையான ஒரு கோயில். இந்த ராமர் கோயில் போய் வழிபாடு எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு சட்டுன்னு வீடு அமையும்.
என்ன என்ன ராசி மேடம் இது?
இது கடகம். அடுத்தது சிம்மம். சிம்மராசி நேயர்களுக்கு எல்லாருமே கேட்டுக்குங்க. கந்தன்குடி முருகன், கந்தன்குடி முருகன் வந்து நன்னிலம் பேரளம்னு சொல்லக்கூடிய பேரளம் டு காரைக்கால் கந்தன்குடி முருகன் ஸ்தலம் எப்பயுமே பொதுவாக நல்லா கேட்டுக்குங்க. பொதுவாக சிவன் வழிபாடுக்கு ஒரு தத்துவம் உண்டு. அதே போல முருகன் வழிபாட்டுக்கு ஒரு தத்துவம் உண்டு. அதனால்தான் அறுபடை முருகன் சொல்றோம். படை அப்படி அறுபடை முருகன் வீடு எல்லாமே எதுனா செவ்வாய் ஆதிக்கமாக இருக்கக்கூடிய முருகனுக்கு அவ்வளவு விசேஷம் உண்டு. அப்ப இந்த கந்தன்குடி பெரு முருகன் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கு. அங்க போனாதான் அவங்களுக்கு அந்த விருத்தி கொடுக்கும், அந்த விமோச்சனம் கொடுக்கும் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி அந்த விமோச்சனத்தை இங்கதான் கொடுக்கும். அது நீங்க நெட்ல போட்டு எந்த இடம்னு தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. அது வந்து நன்னிலம், இந்த பேரிலம் சொல்றோம்ல, பேரளம், காரைக்கால் போற வழியில இருக்கு. அடுத்தது கன்னிராசிக்கு இங்க அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலாம். முருகனுக்கு அபிஷேக பொருட்கள் நீங்க மூணு பொருளோ விபூதி, தேன், பன்னீர் இது மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்து வழிபாடு எடுத்துட்டு வரலாம். அடுத்து எந்த கோயில் போனாலும் ஆகம விதிப்படி அங்க அந்த கோயில்ல ஸ்தலத்துல என்ன விசேஷமோ அதை வாங்கி நீங்க வழிபாடு எடுக்கலாம். அடுத்தது கன்னி. கன்னிக்கு வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை தஞ்சை தஞ் தஞ்சையில தஞ்சை புரீஸ்வரர் கோயில், தஞ்சை தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய தஞ்சை மாவட்டத்துல இவங்க அங்க போகணும். கன்னி ராசி இது கன்னி. அங்க நீங்க போகக்கூடிய நாள் எல்லாமே செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். இது ஆற்றங்கரை ஓரமாக இருக்கும். அடுத்தது துலாம். துலாம் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துல சாரங்கபாணி மகாமக கும்பாபிஷேகமெல்லாம் நடக்கக்கூடிய குளம் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். சாரங்கபாணி துலாம். அப்ப நம்மளுடைய தசா புத்தி, செவ்வாய் பகவானுடைய அமைப்பு, அதே போல நம்மளுடைய கிரகத்துடைய கோச்சார நிலைப்பாடுகள் எல்லாமே வச்சு நம்ம போகணும். நம்மளுடைய திதி கூட கரெக்டா இருக்கா, பிறந்த திதி அப்படிங்கும்போது அந்த ப வளர்பிறை தேய்பிறை கொண்டு அந்த மாதிரி எடுக்கணும். நம்ம வளர்பிறையில பிறந்தோம்னா தேய்பிறையில போறதா வளர்பிறையில போறதான்னு கவனம் எடுத்து நீங்க போய் வழிபாடு எடுத்துடணும். அடுத்தது விருச்சிக ராசி.
விருச்சிகம் பார்த்தீங்கன்னா கழுகுமலை முருகன் அல்லது சங்கரன் கோயில் அருகில் இருக்கக்கூடிய புளியங்குடி. இந்த ம இந்த வந்து ரொம்ப விசேஷமானது. இப்போ கோவில்பட்டி பைபாஸ் அந்த வழியில போனால் இருக்கும் கழுகுமலை முருகன். இந்த முருகனுக்கு போயிட்டு ஒரு மாலை, செவ்வரளி மாலை, பட்டு துண்டோ அல்லது ஒரு காவி துண்டோ வாங்கி வஸ்திரம் வாங்கி கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க வழிபாடு எடுத்துட்டு வாங்க. அடுத்தது தனுசு. தனுசுக்கு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் அயன சயன ஸ்தல பெருமாள் அப்படிம்பாங்க. அந்த பெருமாள் சயன பெருமாள் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடிடுங்க. இந்த பெருமாள் கோயிலில் கூட நம்ம சொல்லுவோம், ஏதாவது டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாவது விற்காம இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா இந்த பெருமாள் கோயிலில் போயிட்டு நீங்கள் புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை போயிட்டு அந்த டாக்குமெண்ட்டை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து திருமஞ்சனம் வாங்கி கொடுத்து துளசி வாங்கி கொடுத்து இப்போ நல்லா பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொண்ணூறு நாளில் முடியணும்னா அதே போல் அது முடிச்சு கொடுக்கக்கூடிய எம்பெருமான். அது ரொம்ப மண் தத்துவமாக அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு. மகாபலிபுர ஸ்தல சயன பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷமானது. இதை தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கோயில் விசேஷமான அமைப்புல இருக்கு. அப்ப நம்மளுடைய செவ்வாய் நல்லா இருக்கணும். நாலுக்கு நாலாம் இடம் நாலாம் இடம் நாலுக்கு நாலாம் இடம் நல்லா இருக்கணும். அதோடைய அதிபதியை எடுக்கணும். அடுத்தது செவ்வாயும் நல்லா இருக்கணும்னு சொல்லணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்காம செய்யக்கூடாது. இந்த விஷயங்கள் இருந்தாலும் பாதகாதிபதி மாரகாதிபதி இது மாதிரி சொல்லக்கூடிய தசாபுத்தியில தொடர்பு இல்லாம இருக்கணும். அப்ப இதெல்லாம் இருந்தா பிரச்சனைய கொடுக்கும். சரி, அடுத்த ராசி இப்ப என்னது போனோம்? தனுஷு பார்த்துட்டோமா? அடுத்தது மகரம். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப கண்டிப்பா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லைங்க, கண்டிப்பா நடக்கும் அப்படின்னா என்னதுங்க, உங்க நம்பிக்கை தான். அப்ப சிவன் மலை, சிவன் மலை இந்த கோயில போயிட்டு செவ்வாய்க்கிழமை வழிபாடு எடுத்துட்டு வாங்க. அபிஷேக ஆராதனைக்கு உங்களால முடிஞ்சதை கொடுத்துட்டு வாங்க. எந்த கோ காங்கேயம் பக்கத்துல இருக்கு, இது எனக்கு தெரியும். காங்கேயம் நாங்கெல்லாம் போயிருக்கேன். காங்கேயம் பக்கத்துல இருக்கு. மகர ராசிக்காரங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வீடு அமையும். அல்லது வீடு நிலம் வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். அடுத்தது கும்பராசி.
கும்பம் பார்த்தீங்கன்னா பூ பூவராக பெருமாள், பூ வராக பெருமாள். இந்த ஆலயம் வந்து விருத்தாச்சலம் நியர் பக்கத்துல இருக்கு. விருத்தாச்சலம் நியர் அந்த பக்கமா இருக்கு பூவராக பெருமாள். பெருமாள் கோயில் வழிபாடுல உங்களுக்கு வஸ்திரம் வாங்கி துளசி கற்கண்டு தாமரைப்பூ வாங்கி வழிபாடு எடுத்துட்டு வாங்க. இது நீங்க போகக்கூடிய நாள் சனிக்கிழமை நல்லா இருக்கும், விசேஷமா இருக்கும். அப்படி போக முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை குரு ஓரையில போய் வழிபாடு எடுத்துக்கோங்க, சிறப்பா இருக்கும். செவ்வாய்க்கிழமையில குரு ஓரையில கவனமா கேட்டுக்கோங்க. தெரியலன்னா அப்புறம் ரீவைண்ட் பண்ணி பார்த்துங்க. அடுத்த மீன ராசி. இப்ப மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வீடு வந்து அமைவதற்காக உங்களுக்கு ஒரு இடம் வாங்கணும், பூமியே வாங்குறேன், வீடு வாங்குறேன் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணும்போது அது நிலையாக இருக்கும். இந்த ஸ்தலத்துல போய் மண்ணை மிதிச்சு வழிபாடு எடுத்துட்டு நீங்க ஒரு நாள் நைட்டு முன்னாடியே போயிட்டு தங்கி வழிபாடு எடுத்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இருக்கு. இரட்டை திருப்பதி ஸ்ரீவைகுண்டம், இரட்டை திருப்பதி,
இது மீனராசி மேடம்.
ஆமாங்க, ஸ்ரீ வைகுண்டம், ஸ்ரீ வைகுண்டம்,
இந்த கோவில்லாம் எதுக்காகனா வீடு, நிலம், சொத்து அமைய கரெக்டாக மேடம்?
ஆமா, வீடு நிலம் சொத்து அமையறதுக்கு தான் திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் இரட்டை திருப்பதி போயிட்டு வரணும். இதுவும் வந்து சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை போய் வழிபாடு எடுத்துருவாங்க. செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை போயிட்டு வழிபாடு எடுத்துருவாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்ப நம்மளுடைய நாலாம் இடத்துல பொதுவாக நம்மளுடைய நாலாம் இடம் பாதிக்கக்கூடாது. நாலாம் இடத்துல ராகு கேது சனி பகவான் தொடர்பு இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு பிரச்சனையா கொடுக்கும்.